அல்லாத ஏற்றுக்கொள்வானா என்ன நம்பினா எவ்வளவு பெரிய பொருளாதார கஷ்டம் இருந்தாலும் ஒமாமின் தாபத்தின் பில் அருது இல்ல அல்லா ரிஸ்குவா இந்த உலகத்தில் எந்த ஒரு உயிரினத்தையும் அல்லாஹ் ரிஸ்க் கலக்காமல் விட்டதே இல்லை நீங்க இங்க ஒரு பாணிய கொட்டிட்டீங்கடா இங்க ஒரு கருப்பட்டி பாணி கொட்டிட்டண்டா இந்த பக்கத்துலயே உங்களுக்கு எறும்பு தெரியாது இந்த போடியத்துல கொட்டப்பட்டால் நாளைக்கு நீங்க இங்க எறும்பு பாப்பீங்க அல்லாவுடைய நல்லடியார்கள் சொல்றாங்க உமையத்தவர்கள்

மா வீடு திரும்புற நேரம் இறைவன் உணவு கொடுத்திருந்தால் அந்த இறைவன் உணவு தருவான நம்பிக்கை இருந்தால் ஒரு முஸ்லிம் போய் வட்டியில கை வைப்பான அல்லாவுடைய நல்ல அல்லாஹு என்ன சொல்ற அல்லாவுக்கு எதிராக போர்க்குடிய வட்டி எடுத்தால் போர்

அல்லா கூட இப்படி சொல்ல போனால் நம்முடைய செயற்பாடுகள் ஒவ்வொன்றும் நமக்கு கணக்கே இல்லை லஞ்சம் பெரும் இருளாக வந்து நிற்குமே அல்லா நிப்பாட்டி வச்சு லஞ்சம் எடுத்தியா லஞ்சம் கொடுத்தியான்னு அது பயங்கரமா நிற்கும் இதுவெல்லாம் இல்லாம பிசினஸ் பண்ணலாமா லஞ்சம் இல்லாம பிசினஸ் செய்யலாமா இவர் என்ன இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து பேசுறார் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு என்ன செய்யலாமா கேட்டார் கேட்டால் அல்லாட்ட போய் சொல்லணும் யா அல்லா லஞ்சம் இல்லாம பிசினஸ் பண்ணலாமா லஞ்சம் இல்லாம வாகனம் வாங்கலாமா லஞ்சம் இல்லாம ஊடு கட்டலாமா அல்லா என்ன பதில் சொல்லுவான் மறுமையில் பார்க்கலாம் அது அதிபயங்கரமான நாள் ரப்புக்கு முன்னாடி நின்று வாதிட முடியாத அல்லாவுடைய நல்லடியார்களே தலைகளை குனிந்து தப்பை ஒப்புக்கொண்டு அதற்கு மிக பயங்கரமான தண்டனை வழங்கப்படும் என்று சொன்னால் இந்த உலகத்திலே அந்த லஞ்சமே வேண்டாம் என்று ஒரு மூமின் ஒதுங்கினால் அவன் நம்புறான் என்பது அடையாளம் ப்பா மறுமைகளை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்றா அவன் நம்பவில்லை என்று அர்த்தம் அவன் நம்பவில்லை என்று அர்த்தம் அல்லாவுடைய நல்ல அப்படி என்றால் நாம் நம்மிடம் உரசி பார்ப்போம் இந்த நம்பிக்கை இருக்கிறதாண்டி நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் உரசி பார்ப்போம் ஒவ்வொன்று உரசி பார்க்கிற நேரம் ஒவ்வொரு செயலும் நமக்கு தரும் நாம் நம்பவில்லை என்று தரும் அல்லாவுடைய மார்க்கத்திலே நின்று கொண்டு மறுமை என்ற சன்னிதானத்தை நாம் நம்பவில்லை என்று தரும் அல்லாவுடைய தூதர் எப்படி நம்பினார்கள் தெரியுமா அல்லாஹ் தூதருடைய நம்பிக்கையை நாம் பார்த்தாலா செந்து போய் விடுவோம் பெருமானர் ஒரு நாள் பள்ளியிலே ஒரு தோழர் பள்ளியில இருக்கிறார் அழகாக குருவான் ஓதுவார் பெருமானருக்கு பிடித்த ஒரு தோழர் அவருடைய பேர் இபுனு மசூத் ரதி அல்லாஹ் அவருக்கு ரசூல் பொதுவா குன்னியத்தை வச்சிருப்பாங்க பெருமானர் அவருடைய அந்த பேர்ல கூப்பிட்டாங்க யா அபா அப்துர் ரஹ்மான் அவருடைய பேர் அபூ அப்துல் ரஹ்மான் யா அபா ரஹ்மான் ரஹமான் ஈக்கிராண்டாங்க அபூ அப்துல் ரஹ்மானே இபுனு மசூத பாத்து ரசுல்லா சொன்னாங்க அவர் அழகான ஒரு காரி அழகா ஓதுவாரு ஏ குறா ஓதுங்கண்டாங்க அவர் திரும்ப கேட்டு ஆ அக்கறவு அலைக்கை யார சொல்லலாம் அல்லாஹ்டைய தூதரே உங்களுக்கு நான் ஓதி காட்டுவதா உன் சிலில் குருவானுலே குருவான் உங்களுக்கு இறக்கப்பட்டுச்சு ஆ அக்கறவு அலைக் உன் சிலையே நான் உங்களுக்கு ஓதி காட்டுட்டா குருவான் உங்களுக்கு இறங்கினது நான் எப்படி யாரை சொல்லலாம் நீங்க என்று நீங்க என்ன ஆசான் நான் உங்களுக்கு முன்னாடி இருந்து குருவான் ஓதுறதா யாரை சொல்லலாம் பெருமான சொன்னாங்க ஆசைப்படுகிறேன் இபு மசூத் ஓதுங்க எனக்கு கேட்கணும் இன்னொரு ஆள் ஓதுறத நான் கேட்க ஆசைப்படுறேன் இபின் மசூத் என்ற அந்த ஹதீசிலே இபின் மசூத் ரதிகல்லான் அவர்கள் கேட்டார்கள் யார சொல்லா உங்களுக்கு நான் ஓது காட்டுமாண்டு கேட்டார்கள் பெருமானன் சொன்னார்கள் பிறர் ஓதுவதை கேட்க நான் ஆசைப்படுகிறேன் ஓதுங்கள் இவனு மசோதார்கள் அவர் சொல்கிறார் கரத்து சூரத்து நிசா சூரத்து நிசாவை நான் ஓதினேன் என்றார் நான் சூரத்து நிசாவை ஓதுகிற நேரம் உள்ளது ஹலக்கக்கும் மின்னப் சிங் வகைதான் தொடரக்கூடிய ஆயத்திலிருந்து அவர் ஓத ஆரம்பிக்கிறார் பெருமானரம் அமைதியாக கேட்கிறார் இவர் மதிமயங்கி ஓதிக்கொண்டே போகிறார் திடீரென்று நான் நீங்கள் ஓதிக்கொண்டே போங்க சுமாராக அதில் ஓதிக்கொண்டே போகிற நேரம் ஒரு நாற்பதாவது ஆயத்து வருகிற நேரம் ரசூல் சல்லல்லாலை செல்லம் அவர்கள் இப்டு மசூதர் உதிகல்லான்னு பார்த்து திடீரென்று அவரை பிடித்தார்கள் இப்போ போதும் இப்னு மசூத் என்றார் பெருமான சல்லல்லாலை செல்லம் அவர்கள் பிடித்து சொன்ன விதத்தில் அவர் திரும்பி பார்க்கிறார் ரசூலுல்லாவை பார்க்கிறார் இப்னு மசூத் ரொதிகள்லான் அவங்க பெருமானார் கண்ணில் இருந்து மாலை மாலை ஆ கண்ணீர் வடிஞ்சிட்டே இருக்கு ரசூலுல்லா அழுகிறார்கள் தேம்பி தேம்பி அழுகிறார்கள் ரசூலுல்லா அழுவது மறுமை விஷயத்துக்கு ஆயிஷா ரதையில்லான சொல்லுவாங்க துனியாவுடைய விஷயத்துக்கு பெருமானர் அளவே மாட்டாங்க பெருமானர் இந்த துனியாவில் உள்ள ஜனாசாக்கள் விஷயத்துல தன் பிள்ளையிட விஷயத்துல ஒரு நாள் பெருமானர் அழுகிறார்கள் எப்படி என்றா இப்ராஹிம் என்ற ஒரு மகன் ரசூல்லாவுக்கு லாஸ்ட கிடைச்ச ஆம்புல புள்ள அந்த ஆம்புல புள்ள மதீனாவில் கிடைச்ச உடனே ரசூல்லாவுக்கு மக்காவில் நாலு பொம்பளை புள்ள ரெண்டு ஆம்பளை புள்ள அதுல பாரு அந்த ஆம்பளை பிள்ளைலாம் மௌத்தா போயிட்டாங்க பொம்பளை பிள்ளைகளும் ரசூல் சல்லா ரச மறந்ததுக்கு முன்னாடி ஒரே ஒரு பெண் தான் இருந்தாங்க ஆனா ஆம்பளை புள்ளை ஒன்று லாஸ்ட்டாக கிடைக்கிறன்னு ரசூல்லா பேர் வைக்கிறாங்க இப்ராஹிம் என்று இப்ராஹிம் என்ன ரசூல்லாவுடைய கல்புல அதை மாதிரி ஒரு இடம் இப்ராஹிம் என்று பேர் வச்சு இப்ராஹிம் நபி மாதிரி நபி வரணும் வரணும்ன்றாங்க எவ்வளோ ஆசையாக பேர் வச்சுப்பாங்க சரியா ஒன்றரை வருஷம் பதினெட்டு மாசம் என்று அதீசில வருது கொளஞ்ச மூம் கொளந்த மூச்சி தணறுது பெருமானர் கையில கொடுக்கறாங்க பெருமானர் புள்ளை இப்ராஹிமை பாக்குறாங்க பார்த்துட்டு கையில எடுக்கிற நேரம் பெருமானர் கண்ணல இருந்து கண்ணீர் ஒரு துளி வழி பக்கத்தில் ஒரு சஹாபி கேட்கிறார் يا رسول الله நீங்க நீங்க அல மாட்டீங்களே என்ன நடந்தாலும் பெருமானர் துனியாவை இது சப்ப மேட்டர் பெருமானர் દુനിയால அலவே மாட்டார் ஒரு வாப்பா தன்னுடைய ஒரு புள்ளை கி இறங்கி அந்த ஜனாசாவை வச்சுட்டு திரும்ப இன்னொரு புள்ளைக்கு ஜனாசா தொழிவிச்சு தொழுவிச்சா அவருடைய கல்வி வெறுமையாக பெருமானர் ஒவ்வொரு அடக்கினார்கள் தன்னுடைய மாத குழந்தைய அதாவது ஒன்றரை வயசு புள்ளை கையில வைக்கிற நேரம் இருந்து கண்ணீர் ஒரு துளி கீழே விழுகுது தேம்பி தேம்பி எல்லாம் அழல்ல அந்த நேரத்துல ஒரு சஹாபி கேட்கிறாரு யாரோ சூழல்லா நீங்க நீங்க அறமாட்டீங்கல்ல யார சூழல் நீங்க இறக்கம் காட்டுங்கப்பா இறக்கம் காட்டுப்படுவீங்கன்றாங்க அல்லா இறக்கம் காட்டணும் இந்த குழந்தைகளுக்கு இறக்கம் காட்டணும் அதுதான் இந்த கண்ணீர் அன்றாங்க ரசூழல்லா